உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம். 12 வீடுகளில் 12வது வீடாகவும் எல்லாமே கடைசியாக நமக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கு. 12 வீடுகளில் 12வது வீடாகவும் குரு பகவானுடைய, அதாவது மீனராசிக்கு அதிபதி யாருங்க? குரு பகவான். ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மீனராசிக்கு அதிபதியாக விளங்க இருக்கிறார். இந்த குருவுடைய பார்வை முதல்ல இருக்குமா? இந்த 2026 உங்களுடைய கிரக நிலை கணக்கிட்டு பார்க்கும்போது துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடுவாங்க. நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், கண்டிப்பாக லைக் பண்ணிக்கங்க. பார்க்குற நேரம் தயவுசெய்து லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இந்த ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க முழுமையான வீடியோவை நம்ம சேனலில் போய் பாருங்கள், வீடியோவில் போய் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருஷனுடைய கிரக நிலை என்ன, கிரகனுடைய மாற்றத்தால் என்னுடைய பலன்கள் என்ன, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, இதை வச்செல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த அன்பார்ந்த மீனராசிக்கு, அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மற்றவர்களுக்காக ஓடி ஓடி தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அடுத்தவனுடைய பார்வை என்பது உங்களை வச்சு நிறைய விஷயங்கள் செஞ்சுக்க பார்க்குறாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது நீங்கள் மற்ற குரு அதிபதி இருப்பதால் உங்களுக்கு நீங்கள் மற்றவங்க எல்லாமே சொல்லுவீங்க. வழி நடத்தக்கூடியவர் நீங்கள், உங்களுடைய அறிவுரை கேட்கக்கூடியவர் மற்ற இருக்கும்போது உங்களை புகழ்ந்து பேசினால் போதும் மாட்டிப்பீங்க. அங்கே தான் நீங்கள் லாக் ஆகிறது. உங்களுடைய வாழ்க்கை தரம் என்ன, நம்முடைய வாழ்க்கை தரத்தை அடுத்தபடி எங்கே போகிறதுன்னு யோசிங்க. உங்களுக்கு யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்லலை, முதல்ல உங்களை பாருங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா அடுத்தவங்களுக்காக ஓடி ஓடியே மீனராசி அன்பர்கள் மாட்டிப்பாங்க. ஓகேங்களா? குறிப்பாக சொல்லும்பொழுது மீனராசியில் எல்லா நிச்சயம் அப்படியே இருப்பாங்க. இல்லை உத்திரட்டாதி அதிகம். ஓகேங்களா? பெருமைக்காக தற்போட்சியாக வாழக்கூடியது மீனராசி அன்பர்கள். இதெல்லாம் விட்டுருங்க. இந்த 2026 நீங்கள் யார், நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்காக நிரூபிக்கக்கூடிய காலகட்டம். நிரூபிக்கணும்னாக்கா உங்களுடைய தனித்திறமைகள் மூலம் தானாக நிரூபிக்கப்படும் அது. ஓகேங்களா? உங்களுக்கான ஒரு ஆண்டு இதுதாங்க 2026. எந்த ராசி எப்படின்னு தான் பரவாயில்ல, மீனராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. எது சொல்கிறேன், எல்லா ராசிக்கும் உள்ள பலன்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்குது. ஏன்னா இந்த வீடியோ பதிவு நம்ம ரொம்ப ஒரு விஷயத்தை நம்ம துல்லியமாக கணக்கிட்டு எடுக்கும்பொழுது மீனராசியை ரொம்ப சிறப்பாக எடுத்தோம். எப்படின்னாக்க வர ராசியும் 12வது வீடு, அதாவது விரயஸ்தானம். சரிங்களா? அங்கே என்ன பண்ண விரயஸ்தானத்தில் பார்க்குறாரு. அப்போ நடக்கிற கிரகம் ஜென்மசனி, ஜென்மசனியுடைய பார்வை, ஜென்மசனி இந்தளவு நடக்குமாங்கிற விஷயத்த இந்த வருஷம் நீங்கள் பார்க்க போறீங்க. சனி கொடுப்பார் எவர் கெடுப்பார் இருக்கு மீனராசிக்கு. அப்போ மீனராசியை பொறுத்தவரையில் மீனராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான், குருவின் அருளால் ஜாக்பாட்டுங்க, அதிர்ஷ்டம் ரெண்டுமே இருக்கு. மீனராசிக்கு அடிக்கும் ஜாக்பாட் என்ன, அதிர்ஷ்டம் என்ன? ஏன் ரெண்டுமே சொல்றேன்னா, இரட்டை மீன் கொண்டது, ரெண்டு ஜாக்பாட்டுங்கிறான். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை முதல்ல பிறந்து அப்படியே வளர்ந்துருக்குன்னு வச்சுங்க. இப்போ தான் ஆரம்பிக்கிறோம் உங்களுடைய வாழ்க்கையை அப்படின்னு நினச்சிட்டே இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் எல்லா விஷயமும் உங்களுக்கு தெளிவான முறையில் தெள்ள தெளிவாக பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? என்னென்னா 2025ஆம் ஆண்டு நிறைவடைகிறதுங்க. நிறைவடைந்து புத்தாண்டு பிறக்க போகிறது. இன்னும் ஒரு சில துளிமணி நிலை இருக்குது. அதாவது பார்க்குற அனைவருக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் தின நல்வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு இந்த பலன்கள் இந்த வீடியோ பதிவில் நம்ம சொல்கிறோம் இருக்கிறோம். கண்டிப்பாக பார்க்குற அனைவரும் எனக்கும் ஒரு வாழ்த்துக்கள் போட்டு விட்டுருங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க, லைக் பண்ணுங்க. அப்போயாவது நான் வந்து ஓகே அப்படின்னு பார்த்துறேன். சரிங்களா? வரப்போகின்ற புத்தாண்டு புதுமையை தருவதாக அமைய வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்குமே இருக்கிறது, எல்லா ராசியும் இருக்குது. முக்கியமாக மீனராசி அதிக எதிர்பார்ப்பு. அந்த வகையில் இந்த புத்தாண்டில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இது பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். 2026 புத்தாண்டின் ஆரம்பத்திலேயே குரு பகவான் வக்கர நிவர்த்தியில் மிதுன ராசியில் இருக்கிறார். பிப்ரவரி மாதம் வரைக்குமே குரு பகவான் வக்கரத்தில் தான் இருக்க போகிறார், அது பிரச்சனை இல்லை. குரு வக்கரம் அடைந்து ராகுடன் இணையும் போது பொதுவாக அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான துவக்கமாக இந்த ஆண்டு இருக்காது அப்படின்னு நினைப்போம். ஏன்னா உங்களுக்கு அதிபதி யாரு? குரு. குரு பார்த்தாதான், குரு நிற்கிற இடம் பெருசு இல்லை, பார்க்கணும். குரு பார்த்தால் கோடி நன்மை தரும், குரு பார்க்க கோடி நன்மையாக அப்படிம்பாங்க. அதுமாதிரி குருமங்கள யோகம் உண்டாக இருக்குங்க. இந்த மார்ச் மாதம் வரைக்குமே எல்லாருக்கும் ஒரு சுமாராக காரணமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு பார்க்குறோம். மார்ச் மாதத்துக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குதுங்க. உங்களுக்கு திருமண யோகம், சந்தான புத்திர பாக்கியம் உண்டாக இருக்குங்க, சந்தான யோகம் இருக்குதுங்க. ஜூன் மாதத்திற்கு பிறகு முழுமையான மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஆண்டாகவும் ஏற்படுத்தும் ஆண்டாகவும் இருக்குது அந்த காலகட்டம். குரு பகவான் உச்சம் பெற்றார்னு வச்சிங்களேன், புஷ்ய யோகத்திற்கு வர இருக்கிறார். இந்த புஷ்ய யோகம் என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான யோகங்க. குரு பூச நட்சத்திரத்துக்கு வரும்பொழுது நாடே நன்றாக இருக்கும். ஏன்னா அங்கே உச்சம் பெற்று நிற்கிறார், குருவுடைய பார்வை இருக்குது. தைப்பூசம் குரு பார்வை, அந்த அளவுக்கு செல்வம் வளரும், தங்க விலை அபிவிருத்தமான விலை உயர்வை அடைய இருக்குதுங்க. இந்த புத்தாண்டில் மீன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாக. திருமண யோகம் கண்டிப்பாக சொல்கிறேன். 2026 வெகு நாட்களாக திருமணம் அமையவில்லை. நான் ஏங்க நீங்கள் வேறு 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, வரங்கள் பார்த்துட்டே இருக்கோம், அமையவில்லை. அதாவது ஜாதகம் செட் ஆனால் பொண்ணு செட் ஆக மாட்டேது, பொண்ணு செட் ஆனால் ஜாதகம் செட் ஆகலை, குடும்பம் செட் ஆகல, ஏதாவது இந்த மாதிரி யோசிச்சு கொடுக்குது. நமக்கான வாழ்க்கை, அதாவது நம்முடைய வாழ்க்கை துணை கண்டிப்பாக இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் ஒரு சிலருக்கு சந்தேகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் 2026 பிறக்கும் போதே உங்களுக்கு வழி பிறந்து பிறக்குதுங்க அந்த ஆண்டு உங்களுக்கு. மீன ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான புத்தாண்டாக இருக்க போதுங்க. மீண்டும் சொல்கிறேன், இந்த புத்தாண்டில் 4வது ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி என்றால் அது நீங்கள் தாங்க.
ஓகேங்களா? எப்பொழுதும் சோகம், அழுகை, வேதனை என்ற இருந்த காலம் கவலை எல்லாம் நீங்கி திரிகோணத்தில் 1, 5, 9 திரிகோணத்தில் குரு வரப்போவதால ஜூன் மாதத்திற்கு பிறகு முன்னேற்றம் ஏற்படும் ஆண்டாகவும் பூர்வீக சொத்து கைக்கு வரும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு நம்ம எதிர்பார்க்கிறோம். திடீர் பணவரவு உண்டாதாவது வாழ்க்கை தரம் மாறுமா, இதெல்லாம் யோசிக்கக்கூடியது. திடீர் பணவரவு உண்டாக இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் என்பது சந்தான பாக்கியம், குழந்தை பாக்கியம் உண்டாக இருக்குதுங்க. வீட்டில் கெட்டி மேள சத்தம் கேட்கவும் புத்திர பாக்கியத்துக்கான ஒரு அடித்தளமும் உங்களுக்கு இருக்குதுங்க. வீட்டில் பேர குழந்தைகள் பிறக்கும் யோகம் உண்டாக இருக்குதுங்க. அதனால் நல்ல யோகத்தாக இருக்குதுங்க. ஏன்னா புஷ்ய யோகம், குரு யோகம், காதல் திருமணம் கூடுமா, இல்லை நார்மல் திருமணம் முடியுமா, இல்லை பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு காதல் பண்ணவங்க காதல் திருமணம் முடியும். வெகு நாட்களாக உங்களுடைய வாழ்க்கை தேவை உங்களுக்கு புரியவில்லை. ஏற்கனவே திருமணம் ஆன தம்பதிகள்லாம் பிரிஞ்சிருக்கீங்களா, எல்லாம் ஒன்று சேர போகிறீங்க. குழந்தைகள் இல்லையா, குழந்தை கிடைக்க போகுதுங்க. என்ன இல்லை இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே இருக்க போகுது. ஓகேங்களா? உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ் பாருங்கள். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் இப்போ பண்ணுறதை விட நீங்கள் நடக்க நடக்க பண்ணும்போது இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கணும். மறந்துடுவீங்க. ஆனால் அது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குற மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அது போதும். பல பிரச்சனைகள் முடிவுக்கு வர இருக்குதுங்க. ரொம்ப உடல் பிரச்சனைகள், உடல் உபாதைகள்லாம் ஏற்பட்டு இந்த வாழ்க்கை வேணாம்னு வெறுத்து போகக்கூடியது. பஞ்சமஸ்தானம் வலிமையாக இருக்கும்போது விருதுகள், அங்கீகாரம் கிடைக்கிறதுங்க. பார்த்தீங்களா? அரசாங்க ரீதியில் பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உருவாக்கக்கூடிய ஆண்டாகவும், அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சிறப்பாகவும், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. நிரந்தரமான வேலை கிடைக்க இருக்குதுங்க. அரசியல்வாதி தொடர்பு இருப்பவர்களுக்கு ஆட்சி அமைக்கும் யோகமும் ஏற்படும் ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. தேர்தலில் நான் போட்டி போடுறேன்ப்பா, எனக்கு அரசியல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அரசியலை பொறுத்தவரை பார்க்கும்போது தேர்தலில் வெற்றி பெறும் வாய்ப்பு மீனத்திற்கு உள்ளது. வேலை, வியாபாரம், தொழிலில் அற்புதமான ஏற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இப்போ வேலை செய்கிறீங்களா, உங்களுக்கான சிறப்பான ஆண்டு. வியாபாரம் செய்கிறீங்களா, ரொம்ப அற்புதமான ஆண்டு. தொழில் செய், நீ எல்லாம் கேட்கலாம், எப்பா என்னப்பா ஜென்ம சனியில் எப்படிப்பா கிடைக்கும் கேட்கலாம். இதுதாங்க குரு பார்வை. செம்மையாக குரு பார்வை இருக்குது. எதிர்பாராத வேதனை, அவமானம், துக்கம், அசிங்கம், ஆபத்து, ஜெயில் போன்றவை இனி உங்களுக்கு அண்டவே அண்டாதுங்க. இதனால் வரைக்கும் பிரச்சனை, நிறைய பிரச்சனை, வேதனை, மனதளவு குழப்பம், மனதில் நிம்மதி இல்லை, அவமானம், அவமானத்தால் என்னுடைய உயிரை பாய்ச்சி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, துக்கம், அசிங்கம், என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படி மாதிரி ஆபத்துலாம் உங்களுக்கு தலைக்கு இந்த தலைப்பா போச்சுட்டான். எந்த விஷயமும் கிட்ட நெருங்க கூடாது. அஷ்டமத்தில் குரு பார்ப்பதால அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. பல நல்ல விஷயங்கள் எது நடக்கும், எதிர்பார்க்காத அத்தனை நன்மைகள் ஏற்படும் ஆண்டாக உங்களுக்கு இருக்குதுங்க. முழு தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு உண்டாக இருக்குதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக ஆண்டாக இருக்குது. உங்களுக்கு புத்திர பாக்கியம் சொன்ன பார்த்தீங்களா, பாக்கியஸ்தானத்துக்கு நேரடியாக குரு இருப்பதால் வாழ்க்கையே மாறும். பாக்கியஸ்தானம் கொடுத்து வைக்கணுமே, பெரிய விஷயங்கள் எளிமையாக நடக்க இருக்குதுங்க. திருப்தியும் வெற்றியும் கொடுக்கும். பெண்களுக்கு சூப்பரான காலகட்டமாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. பிரச்சனையில் இருந்து வெளியில் வர போறீங்க. சொந்த ஊருக்கு செல்லும் யோகமும் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேலை செய்யறது குழப்பமாக இருக்குது, எனக்கு வேலையை பிடிக்கவில்லை என்ற எங்க கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு மாறி உங்களுக்கு மனதிற்கு அதாவது இனிய மனதிற்கு அதாவது மனதளவில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்க்குறோம். வீண் பிரச்சனைகள், வீண் சண்டைகள், சச்சரவுகள்லாம் உங்களுக்கு வராது. தேவையில்லாமல் குழப்பம் வேண்டாம். உங்களுக்கு உடல் உபாதைகள்லாம் விலக இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக இடம் வாங்கணும், மண் வாங்கணும், பூமி வாங்கணும், காணி வாங்கணும் யோகம்லாம் உங்களுக்கு அலைப்பாய் இருக்குதுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு திடீர் யோகம், நீங்கள் பொன் பொருள் சேர்க்கை, மண்மனை வாங்கும் யோகம், வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய யோகம், இதெல்லாம் உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ரொம்ப எந்த இடத்துல அடி எடுத்து அந்த வைக்கும் இடமெல்லாம் வெற்றி வாகை சூடக்கூடிய அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த 2026 ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்குதுங்க. நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன கணக்காக்க, அதாவது முருகப்பெருமானை அனுதினமும் நீங்கள் வணங்கி வாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவன் பெருமானை வணங்கி வாருங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொல்லி வாருங்கள். சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று இந்த 2026ஆம் ஆண்டு வியாபாரம், தொழில், படிப்பு, பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும், டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் முருகன் பெருமானுடைய அருளாலும் சிவன் பெருமானுடைய அருளாலும் உங்களுக்கு வேலைவாய்ப்பில் உறுதியாக கிடைக்கிறதுங்க. நல்ல மதிப்பெண் எடுக்க போகிறீங்க. உங்களுக்கான அதிகாரமும் அங்கீகாரம் வரக்குதான் ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் ஏதோ வருஷத்தில் வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்கள் வாழ்க்கை நினைவு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக ஆண்டை இந்த 2026 ஆண்டு போல் இல்லையே என்று அடுத்த வருஷம் இந்த நாளில் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியில் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடந்து மனதிற்கு இதமான சம்பவங்கள் நடக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்து வச்சுக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்குது. வீடு கட்டுறதுக்கான யோகம், மண் மனை பூமி பொருள் வாங்குறது யோகம், சீட்டி கோட்டா போடுறது, எந்த விஷயம் செஞ்சாலும் நல்லா இருக்குது. வெளியே போகிறீங்களா போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருமணம் எடுக்கிறீங்களா, திருமணம் அற்புதமாக இருக்குது. அற்புதமாக காலமாக கல்வி கலைத்துறையில் பெரிய சாதனை செய்யக்கூடியதாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குதுங்க. இது எல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு அள்ளித்தர இருக்கிறார். சிவனுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்குது. உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அதாவது அனுதினமும் ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகமே முருகா என்று சொல்லி வாருங்கள். எல்லா விதத்திலும் முருகப்பெருமான் உங்களுக்கு வெற்றி வாகை சூட இருக்கிறார். இந்த நேர்களை இதுவரைக்கும் மீனராசி அன்பர்கள் பார்க்குறோம். இதுவரைக்கும் பொறுமையாக வீடியோ கேட்ட நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனலுங்க. அடுத்தடுத்த வீடியோ போகும்போது நம்ம ஜனவரி மாதம் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன பண்ண, நம்ம நட்சத்திரம் சார்ந்து பலன்கள் வரும்போது அது இன்னும் வேறு மாதிரி. உங்கள் நட்சத்திரம் மீனராசியில் இந்த நட்சத்திரம், மேஷராசியில் அதாவது மேஷராசி 3 நட்சத்திரம், அதுமாரி மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் நம்ம வந்து வீடியோ பார்த்துட்டோம். அடுத்தது நட்சத்திரம் சார்ந்து 27 வீடியோ, 27 நட்சத்திர பலன்கள் வரும். உங்கள் ராசிகளில் உங்கள் நட்சத்திர பலன்களை தெரிந்து கொள்ளுங்க அடுத்த வாட்டி. சரிங்களா? என்ன நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.